இப்போ பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறோம்னு வைங்க, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்பொழுது முகத்துல ஃபேஸ்ல வந்து எக்ஸ்பிரஷனோட ஆடும் பொழுது தான் நமக்கு அந்த அதை ரசிக்க ரசிப்பாங்க. சரியா? நீ சும்மா அப்படியே பொம்மை மாதிரி ஆடுனேன்னா என்னமோ கையை காலை ஆடுற அப்படிம்பாங்க. அந்த கண்ணு புருவம் தூக்குறது, சுருக்குறது, சிரிக்கிறது, அந்த இதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யணும்னா, இப்ப பாட்டு பாட்டு ஓடுது, அதுல வரிகள் இருக்குல்ல, அந்த வரிகளை உள்வாங்கி அதை வாயில பேசாம முகத்துல எக்ஸ்பிரஷன் பண்ணணும். அதுக்கு எப்படி பழகணும்னா, முதல்ல பேசி பேசி எக்ஸ்பிரஷன் பண்ணணும். இப்போ நம்ம பேசும்போது இப்போ யார்கிட்டயோ உன் ஃப்ரெண்டுகிட்டயோ இல்லைன்னா உங்க அம்மாட்டையோ பேசும்போதே கையை ஆட்டி ஆட்டி ஃபேஸ்ல இப்படிலாம் பண்ணி அப்படிலாம் பேசும்பொழுது உங்களுக்கு அது பழக்கம் வரும். புரியுதா? அப்போ நம்ம இப்போ பேசி முதல்ல நான் பேசி நடிச்சு காமிக்கிறேன், அப்புறம் பேசாம நடிச்சு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து நடிச்சு காமிக்கணும். சரியா? சிம்பிள் தான். இப்போ நான் ஒரு நான் ஒன்று சொல்லுவேன், நீ அதை கேளு. இதை தான் நான் சொல்லி காமிக்க போறேன். சரியா? நான் ஒன்று சொல்கிறேன், நீ கேளு. ஓகேயா? இது நான் வார்த்தையால சொல்லிட்டேன். இப்போ நான் வார்த்தை இல்லாம நான் அதை நடிச்சு காமிக்கிறேன். ஓகேயா? இப்போ உங்களுக்கு உடனே வரல அப்படின்னா முதல்ல பேசு, சொல்றத என்ன செய்யணும், பேசிட்டே ஆக்ஷன் பண்ணு. அப்புறமா நீ மௌனமா அதை ஃபேஸ்ல எக்ஸ்பிரஷன் பண்ணி பண்ணீங்கன்னா ஈஸியா வரும். இப்போ தோழியை கூப்பிடுறோம், சகி இங்கு நீ வா அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம பரதத்துல வந்து பேச மாட்டோம். அப்ப என்ன செய்யணும், ஆக்ஷன் காமிக்கணும். சகி அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்படி காமிப்போம். அப்போ சகி இங்கு வா. ஓகேயா? ஃபேஸ்ல எது தெரிஞ்சுதா? நீங்க இப்படின்னா நமக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம பண்றது என்ன அப்படிங்கிறது நம்ம ஆக்ஷன் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மூலமா தான் கொடுக்கணும். புரிஞ்சுதா? அதனால ட்ரை பண்ணு, எப்படி பண்ணணும் பேசணும் அப்படின்னு அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்னா உனக்கு அது வந்து பழக்கமாயிரும். ஓகேயா?
மிஸ் இல்லாட்டி நம்ம மாலை பொழுதினிலே பண்ணுவோம்ல, அதுலயே ஒரு வேர்ட் எடுத்து பண்ணுங்க மிஸ்.
ஆ ஆமா ஆமா ஆமா. அப்ப பண்ண அப்படி பண்ணவா? ஆ பண்ணவா?
தங்கம் வச்சு சத்தம் போட்டு வைப்பாங்க அந்த மாதிரி.
எங்க இங்க பாரு. இப்போ பதம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஜதி வராது, எக்ஸ்பிரஷன் தான் நிறைய காமிக்கணும் அதுல. அப்போ நம்ம மாலை பொழுதினிலே அதுல வந்து நான் கொஞ்சம் பண்ணி காமிக்கிறேன் பாரு. பதம் அப்படிங்கிறது நமக்கு ஜதி ரொம்ப வராது. ஜதி வராம நாங்க ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ல தான் நம்ம வந்து அதை ஆக்ட் பண்ணி காட்டுற மாதிரி தான் இருக்கும். குட்டி குட்டி ஸ்டோரி ஏதாவது ஒரு காடை பத்தி அப்படி பாடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ மாலை பொழுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ அதுல வரேன், ஃபர்ஸ்ட் லைன் நான் ஆடி காட்டுறேன் பாரு. மாலை பொழுதினிலே ஒரு நாள் மலர் பொய்கையிலே சோலை கிளிகளுடன் குயில்கள் கொஞ்சிடும் வேளையிலே. இப்படி ஆக்ஷன் வந்து ஃபேஸில் எக்ஸ்பிரஷன் காமிச்சு ஆடணும். அதே மாதிரி நீங்கள் ஆடும் பொழுது கையை பார்க்கணும். கை கை போகிற இடம்லாம் கண்ணு பார்த்தாலே ஒரு அழகு கிடைக்கும். இப்போ இந்த இதே போடுறோன்னு வையேன், இப்படி பார்க்கணும் கை. ஒன் டூ தி தை ஆம், ஒன் டூ தி தை ஆம். புரியுதா? இப்படி எடுக்கும் பொழுது கை பார்த்து சாஞ்சு அழகாக போட்டு எடுத்து ஸ்டிஃபாக வைக்கணும். எவ்வளோ ஸ்பீடு ஆனாலும் இந்த பொசிஷன் கொடுக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும். ஸ்பீடு ஆடுறோம்னு சொல்லிட்டு இப்படி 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 ஆடாமல், புரியுதா? அந்த ஸ்பீடு இருக்கும் பொழுது கொடுக்கணும். அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தேவை. இப்போ இருந்தே இதை பழகிக்கோங்க, சரியா? இப்போ நீ வந்து பேசும்போதே கையை ஆக்ஷன் பண்ணி பேசணும்னு சொன்னேன்ல, இதே மாதிரி தான் நான் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கும்பொழுது என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ரெண்டு மேம் வந்து ஃபஸ்ட்டு புதுசு, என்ன தெரியவே தெரியாது அவங்களுக்கு. பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வந்து என்கிட்ட வந்து நீ பரதம் ஆடுவியாமா அப்படின்னு கேட்குறாங்க. எதனால் கேட்டாங்க? நான் ஆக்ஷனு இந்த அபிநயம் அப்படி போட்டு போட்டு பேசுனதுனால. புரிஞ்சுதா? அப்படியே நீ பேச பேச உனக்கு நல்லா பழகிரும். வெக்கப்படக்கூடாது. டான்ஸ் ஆடன்னு வந்தாச்சு, அப்போ நம்ம அழகா நளினமாக ஆடினா தானே பார்க்குறவங்களுக்கு இனிமையாக இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, புரிஞ்சுதாம்மா? சரி.